மகர ராசி நேர்களுக்கு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும்? சனி பகவான் ராசியின் அதிபதி மூன்றாம் பாவத்தில் தைரியத்தை கொடுப்பார், பேர் புகழை கொடுப்பார், நல்ல பேச்சு திறமையை கொடுப்பார். அந்த தைரியத்தினால் நீங்கள் தைரிய லட்சுமியை சம்பாதித்து பணத்தை சம்பாதிப்பீர்கள். சுக்கிரன் அஷ்டமத்தில் இருக்கிறார் கேதுவுடன். ஒன்பதாவது பாவத்தில் சூரியன் கொஞ்ச நாளில் பத்தாம் பாவத்தில் இருக்கிற செவ்வாயுடன் வந்து சேருகிறார். அதனால் உங்களுக்கு தொழிலில் பேர் புகழ் வசதி இருக்கும். ஆனால் ஆறாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறனால கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கும், காலில் நோய் வர்றது இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் சுக்கிரன் கேது சேருகிறது. இது இந்த யங் சாப்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை. திருமணம் ஆனவர்கள் விவாதம் செய்யக்கூடாது. திருமணம் ஆனவர்கள் விவாதம் செய்யக்கூடாது. வீட்டில் கம்மியாக பேச வேண்டும். வெளியூர் வியாபாரம், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் சூப்பரான காலம் என்று சொல்வேன். தைரியமாக நீங்கள் வியாபாரம் பண்ணுவீர்கள், வெளிநாட்டில் போய் பணத்தை சம்பாரித்து எடுத்து வருவீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு சுமாரான காலம் என்று சொல்லுவேன். கெடாது நல்லதும் செய்ய இருக்கிற மாதிரி சாதாரணமான நிலைமை இருக்கும். கலைஞர்களுக்கு பணம் வந்து சேரும், அலைச்சல்கள் ஓவராக இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு மூட்டில் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. யங் சாப் எல்லோருக்கும் வியாபாரம் பண்ணாலும் சரி, வேலைக்கு போகிற ஆண் பெண்களாக இருந்தாலும் சரி, காலில் ஏதாவது ஒரு அடி வாங்குறது அல்லது நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீங்க. வயதானவர்கள் கண்டிப்பாக தன்னுடைய ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டும். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
குருவின் மந்திரம் ஜபிக்க வேண்டும், பசு சேவை செய்ய வேண்டும். வியாழக்கிழமை வியாழக்கிழமை பகவான் தட்சிணாமூர்த்தீஸ்வரரை கும்பிட்டு கொண்டு வந்தால் இந்த மாதம் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.